கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறதை நினைத்து கர்த்தரை சோத்திரிக்கிறேன். சென்னையில் வேளச்சேரி உள்ள Elim A G சபை வழங்கும் அனுதின மன்னா. இன்றைய தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் ஒன்று கொரிந்தியர் பதிமூணாம் அதிகாரம் பத்தாவது வசனம். நிறைவானவர் வரும்போது குறைவானதெல்லாம் ஒழிந்து போகும் என்று வேதம் சொல்கிறது. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு ஊரிலே ஒரு பெரிய ராஜா இருந்தார். அவருக்கு பல சிப்பாய்கள் இருந்தது. எல்லா நாட்டுகளோடையும் வென்று பலவிதமான திறமை இருந்தது. எல்லாம் அதிகாரம் இருந்தது, திறமை இருந்தது. ஆனால் அவருடைய வீட்டிலே ஒரு குறைவு இருந்தது. என்னன்னா, அவங்களுடைய மகன் அந்த இளவரசன், அவனுக்கு கூணு விழுந்த ஒரு முதுகு இருந்தது. அவன் வாழ்க்கையில கூனியா இருந்தான். முதுகு கூனி போயிருந்தது. அவன் வாழ்க்கையில நிம்மதி இல்லை. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, லூக்கா எழுதின சுவிசேஷம் பதிமூன்றாம் அதிகாரம் பன்னிரெண்டுலேருந்து பதினாறு வசனம் வரைக்கும் பார்க்கும்போது, அங்கே தேவாலயத்திலே ஒரு சகோதரி பதினெட்டு வருஷமாய் கட்டப்பட்டிருந்து அவள் கூனியாகவே இருந்தாள். எவ்வளவும் நிமிரக்கூடாதவளாய் இருந்தாள். அந்த நேரத்துக்கு இயேசு அங்கே போனார். அவள் மேல் கைகளை வைத்தால், வைத்த உடனே ஆண்டவர் எழுந்து நிமிர்ந்து நடக்க பண்ணினார். இன்றைக்கு உங்கள் குடும்பமெல்லாம் எழுந்து நிமிர்ந்து நடக்க பண்ணுவார். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, அந்த இளவரசன், அந்த ராஜாவுடைய இளவரசன், அவன் எப்படி அவன் அந்த கூணு அப்படி அவன் நிமிர்ந்து நடக்க வந்தது. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, உலகத்தில் இருக்கிற எவ்வளோ மருத்துவர்களை அழைத்து தன் மகனுக்கு வைத்தியம் பார்க்க சொன்னார்கள். ஆனால் ஒரு வைத்தியராலும் முடியல. தன்னுடைய வீட்டு அந்த தன்னுடைய கிராமத்தில் இருந்த ஒரு வைத்தியனை கூப்பிட்டு வச்சு, என் மகனுக்கு எப்படியாவது அந்த கூணிலிருந்து நிமிர வைக்கணும், ஏதாவது செய்யுங்க ஐயா அப்படின்னு சொன்னார். உடனே அந்த ராஜா கிட்ட சொன்னார், நான் பார்த்துக்கிறேன் விடுங்க அப்படின்னு சொன்னார். உடனே என்ன செஞ்சாரு, ஒரு ஓவியரை வரவழைத்து, நீங்க என்ன செய்றீங்க, இந்த ராஜா வந்து எங்கெங்கெல்லாம் அவர் வந்து பார்க்குறாரோ, எங்கெங்கெல்லாம் உட்கார்றாரோ, எங்கெங்கெல்லாம் நடக்கிறாரோ அந்த இடத்துல ராஜா கம்பீரமா, அந்த இளவரசன் கம்பீரமா நிமிர்ந்து நிற்கிற அளவுக்கு ஒரு ஓவியர் ஓவியரை வரவழைச்சு நீங்கள் அந்த ஓவியர் படம் வரைஞ்சி வைங்க அப்படின்னாராம். அப்ப இளவரசன் எங்கெங்கெல்லாம் உட்கார்றார், எங்கெங்கெல்லாம் நடக்கிறார், எங்கெங்கெல்லாம் போறார் வரார், அந்த இடத்தெல்லாம் ரா இளவரசன் நிமிர்ந்து நடக்கிறது மாதிரி ஒரு ஓவியம் வரைந்தானாம். அப்ப இந்த இளவரசன், கூனியா இருந்த இளவரசன், அவன் அந்த படத்தை பார்த்து பார்த்து மெதுவா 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 அப்படியே எழுந்துருச்சு, நிமிர்ந்து நடந்துட்டானா. உடனே ராஜாவுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. அந்த வைத்தியரை கூப்பிட்டு பாராட்டினார், என்ன செஞ்சீங்க, இவ்வளோ ஒரு அற்புதமான காரியங்களை செய்தீர்களே. ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஆபகூக்கு ரெண்டாம் அதிகாரத்தில் ஒன்று ரெண்டு வசனங்களை பார்க்கும்போது ஒரு தரிசனம் நமக்காக கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த தரிசனத்தை எழுதி வைங்க. எழுதி வைக்கிறது மாத்திரமல்ல, அதை செயல் வடிவத்திலே நாம் காட்டணும். ஆதியாகமம் முப்பத்தி ஏழாம் அதிகாரத்திலே யோசேப்பு ஒரு தரிசனம் கண்டான். அவனுடைய அரிக்கட்டுகளை எல்லாம் அந்த பதினோரு அரிக்கட்டுகளும் வணங்கி நின்றது மாதிரி, சந்திரனும் சூரியனும் வணங்கி நின்றது மாதிரி தரிசனம் பார்த்தான். ஆனால் அந்த தரிசனம் நிறைவேறுவதற்கு பல நாட்களாச்சு. எழுதி வைத்தான், என்னைக்காவது ஒரு நாள் என் தரிசனம் நிறைவேறும். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு நாள் வந்தது. அவனுடைய வாழ்க்கையில் இருந்த அவன் சிறைச்சாலையில் இருக்கும்போது அதே நினைத்துக்கிட்டு இருந்தான். எங்கு போனாலும் போத்திபார் வீட்டிலும் அதே நினைத்து கொண்டிருந்தான். நான் ஒரு நாள் என்னுடைய அரிக்கட்டுகளெல்லாம் எல்லாரும் வணங்கி நிற்பார்கள் என்கிற தரிசனம் அவனுடைய வாழ்க்கையில நிறைவேறினது. நாள் வந்தது. ராஜா ஆள் அனுப்பி கட்டுகளை அவிழ்த்து அவனை வரவழைத்து இந்த தேசத்துக்கு அதிபதி ஆக்கின தேவன் உங்களையும் இந்த நாளிலே தலை நிமிர்ந்து நடக்க வைப்பாராக. ஆம், உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? நீங்க தலை குனிந்து நடந்த குடும்பங்கள் எல்லாம் தலை நிமிர்ந்து நடக்க வைப்பார். உங்கள் குறைவுகளை நிறைவாக்குவார். பரலோக பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளையும் தேவன் ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம். தலை குனிந்து ஆண்டவரே நடக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே தலை நிமிர்ந்து நடக்க வைக்க தேவன் அனுக்கிரகம் செய்யுங்க. ஒவ்வொரு குடும்பத்தையும் வேலியடங்க ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you everybody. Thank you.